Hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இது வந்து செவ்வாய்க்கிழமையிலேருந்து எடுத்த கிளிப்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும், ரொம்ப எடுக்கல, அதனால் வீடியோ ஷார்ட்டாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு வைப்போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, எந்த ஒரு குறையும் இல்லாமல் லைஃப்பை வந்து சந்தோஷமாக கொண்டு போங்க. சண்டை சச்சரவு இல்லாமல் நல்லபடியாக வாழ் வாழணும் அப்படின்ட்டு வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, எனக்கு அன்றைக்கி வந்து இனிப்பாக சாப்பிட்ணுன்ட்டு ஒரு ஆசை. ஸோ அன்றைக்கி வந்து பாயாசம் ரெடி பண்ணியிருந்தேன். சீனி போடுறதால கலர் பெருசாக வரல. ஒரு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வந்து நான் இயற்கையாகவே இந்த வெர்மி கம்போஸ்ட் மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இது வந்து எல்லாமே வற்றிட்டு, அதாவது காஞ்சி அந்த நல்ல உரமாக ஆகிட்டு மேலே உள்ளது மட்டும் மக்காமல் அப்படியே இருந்தது. அதில் நான் சரி செடிக்கு போடலாம் அப்படின்ட்டு பார்க்கும்போது தான் ஒரு ரெண்டு மாதுளை கன்று, அப்புறம் ஒரு தக்காளி செடி இதெல்லாமே முளைச்சிருந்தது. சரி அப்போ அது கொஞ்சம் பெருசாக ஆகட்டும், அதுக்கப்புறம் அதை பிடுங்கி நம்ம நட்டு வச்சுட்டு இதை வந்து உரமாக போட்டுடலாம் அப்படின்னு. இது ஒன்று இல்லையா, இதுவும் இந்த மாதிரி ஒரு மூணு செடிங்கள் வந்து குட்டி குட்டியாக இருந்தது. அதை தான் பார்த்துட்ருந்தேன். சின்ன பிள்ளைங்களெல்லாம் வந்து வீட்டை சுற்றி தெருவில் அப்படியே அங்கங்கே போயிட்டு இந்த மழை டைம்லலாம் செடிகள் நிறைய இருக்கும். அதை பிடுங்கி வீட்டு பக்கத்தில் சும்மா ஒரு பாத்தி மாதிரி கட்டி, லைக் எப்படின்னா ஒரு சின்ன பாத்தி மாதிரி, இப்போ பாத்திரம் கழுவுறது, குளிக்கிற தண்ணி போகிறது, இப்போ தானே எல்லார் வீட்லேயுமே பாத்ரூமு குளிக்கிறதுக்கு அப்படி இருக்குது. ஸோ அந்த டைமில் அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதுலேருந்து போகிற மாதிரி குட்டியாக தோட்டம் அமைச்சி அந்த மாதிரி அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அதே ஹேபிட்டு தான் இப்போது வீட்டில் அங்கங்கே எங்கேயாவது செடி நிற்கான்னு பார்த்துட்டு நம்ம கார்டனில் போய் நட்டு வைக்கிறது. சரின்ட்டு அதை பார்த்துட்டு அப்படியே இருந்தேன். அதில் வந்து அந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அதில் அந்த கொடியுமே நல்லா படர்ந்துட்டு அதை எடுத்து கட் பண்ணி அங்கங்கே வைக்கணும். அதை இன்னொரு விலாகில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது பாருங்களேன், நான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஒரு மாங் மாங்கொட்டை வந்து ஒரு ரெண்டு இது வந்து ஊனி வச்சுருந்தேன். ஸோ அது வந்து நான் இப்போ வீடியோ எடுக்கிறேன்ல, இந்த டைம்லேயே பக்கத்தில் ஒன்று இருந்திருக்கு, ஆனால் அது பார்க்கல. நான் இந்த இதை மட்டும்தான் பார்த்தேன். இதை பார்த்த ஆர்வத்தில் ஸோ அதை கேர்ஃபுல்லாக எதுவும் மிதிச்சிடாமல் உடச்சிடாமல் பார்த்துக்கணும் அப்படின்னுட்டு அதை காமிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம எந்த விதையுமே சாப்பிட்டு அப்படியே எரிக்காமலோ இல்லை அப்படியே போடாமல் அது ஊனி வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து முளைச்சி வந்துடும். அதுவே பெரிய சந்தோஷமாக இருக்கும். அது கொஞ்சம் முளைச்ச உடனே அந்த இலையெல்லாம் க்ரீன் ஆனோடனே அப்படியே நேக்காக நல்லா தண்ணி ஊற்றி ஈரப்பதமாக்கி நேக்காக பிடுங்கி நம்ம எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பூக்கள்லாம் இப்போ நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த எங்கள் வீட்டில் இருக்கிற அடுக்கு மல்லி மாதிரி இருக்குது, பிச்சி மாதிரி, அடுக்கு பிச்சி மாதிரி இருக்குது. அது பேர் எனக்கு சரியாக தெரில. நிறைய பூக்க ஆரம்பிச்சிது. இப்போ காலையில் பூத்துருக்கும். நான் அதை வந்து பார்த்துட்டு மட்டும் போயிடுவேன். ஈவினிங்காக தான் பறிப்பேன். எனக்கு வந்து அந்த செடியில் வச்சு அழகு பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். அந்த பச்சையோடு அந்த வெள்ளை இருக்கிறது. ஸோ அதை அப்படியே கிளிக்காக எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து நான் பறிப்பேன். நான் ஈவினிங் பறிச்சுட்டு ஒரு செவன் தேர்ட்டி போல் வந்து சும்மா அப்படியே கோழி வந்து அது பக்கத்தில் ஒரு மரத்தில் அடையும். அதை பிடிச்சி கூண்டில் போடுறதுக்காக அதில் பார்க்கறதுக்கு போவேன். அப்படியே பார்க்கும்போது நைட்டே நிறைய பூக்கள் வந்து விரிஞ்சிருக்கும். அந்த சைடில் போனாலே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும், நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பட்டர்ஃப்ளை ஃப்ளார் இருக்கு இல்லையா, சங்குப்பூன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ப்ளூ கலர் ரீசெண்டாக ஊனி வச்சுருந்தேன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து நல்லாவே பட்டுருச்சு. எனக்கு சங்கட்டமாக போயிடுச்சு. ஏன்னா ரொம்ப நாள் நான் இந்த ஸ்டிக்கு வேணும் ஊனி வைக்கணுன்ட்டு இது பண்ணேன். பட்ட உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் மழை பெஞ்ச உடனே தழுத்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அதை விடாமல் அதை மட்டும் காய விடாமல் அப்படியே முளைச்சி வச்சுட்டேன். அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். குட்டி குட்டியாக ஏதாவது நம்ம பப்பியோ ஏதாவது மிதிச்சிருச்சு அப்படின்னா போதும் அப்படின்னு தான் நினச்சேன். கரெக்டாக வந்து அதில் வந்து விளாட ஆரம்பிச்சிட்டான். சரின்னுட்டு இது வந்து இன்றைக்கி எடுத்த கிளிக்கு. நம்ம ரீசெண்டாக ஒரு ரெண்டு ரோஜா செடி வச்சுருந்தோம். அது வந்து செவ்வந்தி செடி ஆல்ரெடி வச்சுருந்தோம்ல, அது பக்கத்துலேயே ரெண்டையுமே போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அதுக்குன்னு தனியாக தண்ணி பாய்க்க வேணான்னு, வெயில் ரொம்ப அடிச்சது இல்லையா, அதனால் அந்த மரத்துக்கு கீழேயே வச்சுருக்கேன், அதுக்கு பாய்க்கிற மாதிரியே. நீங்கள் எந்த புது செடி வாங்கினாலும் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் வீட்டில் சும்மா அந்த பேக்கெட்டோடையோ இல்லை அந்த தொட்டியோடையோ அப்படியே வச்சுருங்க. அது வந்து நம்மளோட நம்ம சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த கிளைமேட்டுக்கு செட் ஆகணும். அது வரைக்கும் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நடுங்க. நட்டதுக்கப்புறம் இந்த இலைகளெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. நான் அப்படியே விட்டுருக்கேன். அது திரும்ப கா பழுத்து காஞ்சி உதிர்ந்து திரும்ப தான் புது இலைகளாக வரும். அதனால் அந்த இலைகளை மட்டும் கட் பண்ணி விட்டிங்கன்னா சீக்கிரமாகவே தழுத்து நல்லா வந்துடும். அதே மாதிரி இந்த செவ்வந்தி கன்று வந்து உயரமாக இருந்தது, ரொம்ப உயரமாக இருந்தது. அதை ஒடிச்சு விட்டேன். ஒடிச்சு விட்டதுக்கப்புறம் தான் கீழே நல்லா நிறைய இலைகள் வச்சு வர ஆரம்பிச்சிது. இது நல்லா படர்ந்துச்சு அப்படின்னா நிறைய பூ பூக்க ஆரம்பிக்கும். இது உயரமாக இருக்கிறதுனால ரொம்ப குட்டி குட்டி பூவாக தான் இருந்தது. அது மொட்டு மட்டும் ஒரு ரெண்டு மூணு மொட்டு இருந்தது. அதை மட்டும் உடைக்கிறதுக்கு மனசு இல்லை. சரி அது பூத்த உடனே அதை வெட்டி ஒடிச்சு விட்டுடலாம் அப்படின்னுட்டு. இது இன்னைக்கு ஒரு சைடு வெயில் பல்ல காமிக்கி, இந்த பக்கம் கிழக்கு சைடு, இது கிழக்கு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ இருட்டாக அப்படி இருக்குது.
பார்க்கவே ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இதுன்னு. இந்த பக்கம் வெயில் அப்படி அடிக்கி. கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோன்னா காற்றும் மழையும் பயங்கரமாக வந்துட்டு, காற்றெல்லாம் அவ்வளோ காற்று, மரமெல்லாம் பிடிக்கணுமோன்னு தான் நினச்சேன். பர பர பரன்னு பெரிய காற்றாயிருச்சு. அம்மளிக்கு ஒரே பயம் என்னென்னா திடீர்னு என்னடா இப்படி நடக்குதுன்ட்டு அது ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணிகிட்ருக்கு. அப்புறம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு அது ஒரு என்ஜாய்மெண்ட்டு நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், புது வீட்டுக்குள்ளே போயிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்துட்டு நல்லா இருந்தது. நிறைய செடிகள்லாம் அப்படியே பிடுங்கிருமோ அப்படின்ட்டு பயந்தேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப காற்று, மழையை விட காற்று. அப்புறம் ஒரு ஈவினிங் டைமு, சரி வீடியோவே வந்து எடுக்கலையே அப்படின்னுட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி இருக்கிறத போடலாம் அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து இனி வந்து நல்ல லாங் வீடியோ நிறைய இன்ஃபர்மேஷனோடு உங்களுக்கு வரும். பூக்கள் எல்லாம் பூத்திருந்தது இல்லையா, சரின்ட்டு அதை எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படியே எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் ஹஸ்பண்டோட அக்கா பையன், அவன் ஆல்ரெடி அவன்கிட்ட தான், அவன் வீட்டு பக்கத்தில் தான் ஒருத்தங்க வீட்டில் அந்த சங்குப்பூன்னு சொன்னேன் இல்லையா, அந்த செடி இருந்தது. குச்சி கொண்டு வந்தான், அது தழுத்துருச்சு. அதை இன்றைக்கி வந்து வேரோடு கொண்டு வந்திருந்தான். ஸோ அதையுமே நட்டு வச்சுட்டேன். இந்த பூக்களெல்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ரெண்டு ரெண்டு நாளாக இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அடுத்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து விளக்குக்கு அதுக்கெலாம் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னுட்டு அப்படியே பூவெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு கவரில் கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன், கவருக்குள்ளே வச்சு. ஸோ அப்படி தான் பூ கலெக்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். இடையில அந்த நம்ம பேரிச்சம்பழம் மரம் குட்டியாக நிற்கிது, அது கையில் குத்தி பயங்கர வலி இல்லை, ஊறல் மாதிரி சொறி மாதிரி ரொம்ப வந்துருச்சு. உள்ளங்கையில் வந்து குத்திருச்சு ரொம்ப. அது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதை அப்படியே பார்த்துட்டே இருங்க. ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, சில பேர் வந்து சில பேரை வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா, நான் இப்போ என்னோடய ஹஸ்பண்டே எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், என் ஹஸ்பண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுக்கும் அவங்கள வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இது பண்ணுறதோ இந்த மாதிரி இல்லை, ஹஸ்பண்ட் என்னையோ இந்த இந்த இதுக்கு வந்து ரூல் அண்டு இதுக்கோட ஒரு இது வந்து யாருக்குமே அந்த ரைட்ஸ் கிடையாது. கடவுள் வந்து இந்த உலகத்தில் ஒரு ஒருத்தவங்களுக்கும் அவங்க அவங்களுக்குன்னு வாழ்க்கையை கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன தோணுதோ என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து தாராளமாக பண்ணிக்கலாம். அதில் மற்றவங்களுக்கு கஷ்டமோ மற்றவங்க மனசை நோகடிக்கிறதோ புண்படுத்துகிறதோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் அண்ட் வந்து உண்மையாக இருந்தாலும் தாராளமாக அந்த விஷயத்த பண்ணலாம். நீ இதை இதை தான் பண்ணணும் அப்படின்ற ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறது, அதாவது உன் கேரக்டர் இதுதான் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதோ இல்லை இதை தான் பண்ணணுன்ற ஒரு கட்டாயம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து சத்தியமாக ப இதெல்லாம் நம்ம பேசுகிறதுக்கோ பண்ணுறதுக்கோ ரூலே கிடையாது. நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு என்ன கடவுள் படைச்சிருக்காரோ அதே மாதிரி தான் வந்து உங்களையும் படைச்சிருக்காங்க, ஒரு ஒருத்தவங்களையும் படைச்சிருக்காங்க. ஸோ யாரும் யாரையும் வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணிட்டு குறை சொல்லிட்டு அப்புறமேட்டு வந்து இதை தான் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு அப்படி இருக்காதீங்க. அவங்கவுங்க விருப்பம் எதுவோ அப்படியே இருந்துட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. இது வந்து கொஞ்சம் கீ ஏன்னா சில பேர் நினைப்பாங்க நம்ம விருப்பப்படி தான் இருக்கணும், நம்ம இஷ்டப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து கொஞ்சம் மாற்றிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எப்படி ஒரு விருப்பம் இருக்கோ அதே மாதிரி அவங்களுக்கும் இருக்கும். ஸோ அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாமல் வாழ ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது அப்படியே வந்து கார்டன் நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சு. என்னென்னா பக்கத்துலேயே தான் இருக்குது. மழை பெஞ்சதுனால சரி விசிட் மட்டும் பண்ணலான்ட்டு. இதுக்கு முன்னாடி வந்து செடி எல்லாம் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம்ல, அப்படி கடலைகள் எல்லாமே நல்லா முளைச்சிருச்சு இங்கே நிற்கிறது எல்லாமே. ஸோ அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த செடிகள் எல்லாமே பிடுங்கிட்டோம் அப்படின்னா கடலை நல்லா செடி வந்து நல்லா க்ரோத் ஆகி கீழே வந்து நல்லா கடலையும் வைக்கும். இல்லைன்னா அந்த புல்லே அதில் இருக்க சத்துக்களெல்லாம் எடுத்துரும் மண்ணில் இருக்கிறது. ஸோ பக்கத்தில் இருக்கிறதுனால ஸோ அதை வந்து எடுத்துட்டேன். மக்காச்சோளமுமே ஒரு பாத்தி நிறைய போட்டிருந்தேன். அப்புறம் அங்கங்கே எங்கெங்கே ஸ்பேஸ் இருக்கோ அதுலேயுமே ஊனி போட்டிருந்தேன். நல்லா முளைச்சி வந்துருச்சு. நான் கூட கொஞ்சம் யோசிச்சிட்டே தான் இருந்தேன் அவசரப்பட்டுட்டோமோன்னு. பட் பரவாயில்ல, இப்படி அப்பப்போ மழை வந்தால் கூட போதுமானது தான். ஆனால் நான் ரீசெண்டாக லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ரொம்ப ஜில்லுன்னு இருக்குன்னு சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது, வெயில் அடிச்சிருவோன்னு. அது சொல்லி மறுநாள்லேருந்தே வெயில், பயங்கர வெயில். இந்த ஒரு ஒரு வாரமாக இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா கொஞ்சம் மழை பெ ரொம்ப இல்லை, பட் ஓரளவு மழை பெஞ்சிருக்கு.
என்ன செடி? ஆ, அது அங்க வச்சிருக்கேன்.
இந்த பாத்தி ஃபுல்லாகவே வந்து சோளம் போட்டிருந்தேன். அண்ட் வந்து அது ஓரத்தில் கடலையும் போட்டிருக்கேன். இந்த செடி தான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த சங்கு பூன்ட்டு அதை ஊனி வச்சுருக்கேன்.
ஏ, தூரம்.
அது பக்கத்துலேயே அந்த செடி வந்து நல்லா கொஞ்சம் இந்த குருத்து விட்டுருந்துச்சுல, அது வந்து வந்துருந்துச்சி. அதை திரும்பவும் நான் காமிச்சிருக்கேன். இது இன்றைக்கி எடுத்த கிளிக்ஸு. இந்த செம்பருத்தி செடிகளுமே நல்லாவே வந்து வந்துருச்சு. அம் நான் போகிறேனோ இல்லையோ, இப்போல்லாம் நான் போகிறதுக்கு முன்னாடி அம்முலி ஒரு விஸ்ட் விசிட் போயிட்டு வந்துடுறா. ஸோ அப்படியே வந்து அந்த செடிகளையுமே பார்த்துட்டு நல்லா வளர்ந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒரு இடத்துலையே எல்லாம் நல்லா கலர்ஃபுல்லாக பூக்கும் இல்லையா, அழகாக இருக்கும். என்றைக்கு மொட்டு வைக்கும் அப்படின்னுட்டு எல்லாம் நல்லா செட்டாகி வளர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா எல்லா செடிகளையுமே பூ பூக்குள்ள அழகாக இருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு. ஸோ அப்படியே வந்து இந்த சைடில் இருக்கக்கூடிய தென்னை மரத்துக்கு கீழே தான் நான் ஆல்ரெடி வந்து ஒரே ஒரு மா கன்று முளைச்சிருக்கு அப்படின்ட்டு காமிச்சேன் இல்லையா, அது பக்கத்துலேயே நான் இன்னொரு விதையும் ஊனி வச்சுருந்தேன். அது முளைச்சதுக்கப்புறம் தான் ஓ நம்ம ஊனி வச்சுருக்கோம் ஞாபகம் வந்துச்சு. அதை காலையிலேயே பார்த்துட்டேன். அவள் முளைச்ச ராசியோ என்னமோ இன்றைக்கி மழை கொட்டிட்டு ரெண்டு செடி இருக்குது. நல்லபடியாக அதையும் எடுத்துகிட்டு அன்னாசி நல்லா உயரமாக வந்துட்டு அப்புறம் அங்கங்கே பார்த்தா நிறைய குட்டி குட்டி மாதுளை செடிகளாக இருந்தது. ஸோ அதை வந்து கொஞ்சம் வளர விட்டு அதையுமே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு ரெண்டு செடி வந்து நான் நம்ம கார்டனில் தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி சாப்பிட்டு போட்ட விதைகள்லேருந்து அதுவாக முளைச்சது, நான் முளைக்கட்டுன்னு போடல, அதுவாக போட்டு முளைச்சது தான். ஸோ இங்கே இருக்கு இல்லையா ஒரு குட்டியாக ஒரு மாதுளை செடி தெரியும்னு நினைக்கிறேன். இது அப்படியே இந்த சைட்லேயுமே நிறைய விதைகள் வந்து முளைக்காமல் இருந்தது. சரி நிறைய முளைக்கல போலன்ட்டு பார்த்தேன். ஆனால் இந்த மழை தண்ணிக்கு முளைச்சிருந்தது.
அதுக்கப்புறம் வந்து மிளகாயுமே செடியெல்லாம் பட்டுருச்சு. பட் வந்து சின்ன மொட்டு வச்சிருந்துச்சி. அப்புறம் இந்த பூ நேம் கேட்டிருந்தேன், எனக்கு மறந்தே போயிடுச்சு சத்தியமாக. போன வீடியோவில் கேட்டிருந்தேன், ஒருத்தர் கூட ரிப்ளை பண்ணல. தயவு செஞ்சு பண்ணுங்கள். அது மொட்டு நல்லா இருந்துச்சு, கலர் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. நான் கூட அந்த லைட் பிங்க்குன்னு நினச்சேன், பட் இது ஒரு நல்ல டார்க்கு ரெட்டு மாதிரி இருக்குது. ரோஜா செடி வளர்ந்துக்கிட்டே போகுது. மொட்டு ஒரு மூணு பூ நாலு பூக்கிட்ட பூத்துருக்கும். ஒரே வளர்த்தியாக நெட்டுக்காக போகுது. இல்லை ஒரு மொட்டு பார்த்தேன் காணும்னு தேடிட்டு இருந்தேன். பார்த்தா இந்த பக்கம் ஒரு கிளை இருக்குது, அதில் தான் அந்த மொட்டு இருந்தது. பதியம் போட்டிருந்தோம்ல, அதுவுமே நல்லா வளர்ந்துருச்சு. இந்த பக்கமும் ரெண்டு சைடுமே வளர்ந்துச்சு. அதை கட் பண்ணி விடணும். விட்டோம் அப்படின்னா ரெண்டு செடியாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதை கட் பண்ணும்போது நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். இந்த மழை டைமு அப்படிலாம் வந்து செடிங்கள் வச்சிங்க அப்படின்னா நல்லாவே தழுத்து வந்துடும். ஸோ இந்த இருக்குது பாருங்கள், இந்த சைடில் ஒரு மொட்டு. இது வந்து ஒரு அஞ்சாவது மொட்டுன்னு நினைக்கிறேன் இந்த செடியில் இது வரைக்கும். ஸோ இன்னும் நான் கட்டிங் வச்சுருந்தேன்ல, அது எல்லாமே பட்டுருச்சு, ஒன்றுமே வரல. அப்புறம் போன்சாய் வச்சுருந்தோம்ல ரெண்டு இது, அது நல்லாவே இருக்குது. ரெண்டையும் தனித்தனியாக வைக்கணும். அந்த அரச மரம் இருக்கு இல்லையா, நல்லா வந்திருக்கு. ரெண்டு அந்த பால் பச்சை கலரில் இருக்கு இல்லையா, அது புதுசாக விட்ட இலைகள் சந்தோஷமாக இருந்தது. ஸோ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. Thank you so much.